கற்கடேஸ்வரர் ஆயில்ய நட்சத்திர திருக்கோவில் திருந்துத்தேவன்குடி. கடகராசி பரிகார ஸ்தலம். கடகராசி ஆயில்ய நட்சத்திர பரிகார ஸ்தலம்.
அதான் சரி, வாங்கிக்கோங்க. விளக்கு போடுங்க.
விளக்கு போடணும். சாமியை கும்பிட்டு
போடுங்க.
கும்பிட்டு
சட்டை எடுத்துங்க.
வரேங்க வரேங்க. சாமி கும்பிட்டு தான் இருக்கேன்.
இந்த சாமியை கும்பிட்டு வந்துடுறேன். கும்பிட்டு வந்து
விளக்கை கொடுங்க. விளக்கு போட்டுட்டு தான் கொடுக்கணும்.
சரி, எடு எடு.
எவ்வளோங்க?
இந்தாங்க 50 ரூபா. இந்த பக்கம் போய் போடுங்க. 50 ரூபா காசு கொடுங்க.
அர்ச்சனை எவ்வளவு?
100 ரூபா.
அர்ச்சனை எவ்வளோ கொடுத்துருங்க?
ஆ இந்தா விளக்கு இந்த பக்கம் போட்டு போங்க சீக்கிரம்.
பேலன்ஸுங்க.
சில்லறையா இல்லை, சில்லறை
பெரியவங்க
இங்கே போட்டுடலாம். இங்கே அங்கே ஏற்றுறோமா?
உள்ள போயிட்டு வந்து ஏற்றிட்டாங்க.
இல்லை ஏற்றிட்டு போயிடுவோம். அவற்றையே கொடுத்துரு.
அங்கே பூ வச்சிருக்கீங்களா? சரி, பிறகு
பையன்
அந்த பிரசாதம் இருக்க நிதானம் கொடுத்தா நீங்க வேண்டாம். நீங்க
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை, முடிச்சுட்டு வா.
வந்துட்டேன், உடனே கொடுத்துட்றேன்.
கூட வாங்கிக்குமா? கூட
இருங்க இருங்க.
பணம்
என்ன பணம்?
இது யாரு?
சரி ஆமா, ரெண்டு தேங்காய் வச்சிருக்கீங்களா? அதுல ரெண்டு தேங்காய் இன்னொரு தேங்காய் வச்சிருக்காரு. இதுல தேங்காய் இல்லாதது யாரோட? ஆமா, தேங்காய் இல்லாதது உங்களோட எது?
எங்களது.
எது உங்க தட்டு? இதாங்க, கொண்டா கொண்டா. ஆமா, மூணு தேங்காய்.
கிரீன்.
சர்வேஸ்வரா நமச்சிவாய. இந்த அவங்க யார் யாரு? என்ன விபூதி வாங்காத வாங்கிங்கோ. நீ வாங்கிட்டடா? இங்க பாருங்க, விபூதி வாங்கிட்டடா? உங்களுக்கு சரியா வந்துட்டா? விபூதி பிரசாதம் இருக்காதுல. சரி சரி மாமா, அந்த ஒரு அர்ச்சனை ஒன்று வாங்கி தந்துருக்கோம் மாமா, ப்ளீஸ்.
எங்க யாருக்கு?
எங்க அர்ச்சனை? ஜோர்க்கா பாருங்க, ஜோர்க்கா பாருங்க.
அர்ச்சனை யாருக்கு?
யோகச்சந்திரன்.
எல்லா கோயிலும் அருமையாக கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க.
இங்கெல்லாம் 12 வருஷங்க.
12 வருஷம்தான். நிதி நிலைமையை பொறுத்து ஒரு சில கோயில்களில் 20 வருஷம், 25 வருஷம், 60 வருஷம் கழிச்செல்லாம் இருக்குல்ல.
அது குறிப்பிட்ட அந்த கால.
இங்கே பாருங்க,
ஓ,
ஃபுல்லுமே கல்லாலேயே.
அதான்.
எல்லா கோயிலையும் இது வரைக்கும் தான் கல் இருக்கும், மேலே வந்து செங்கல் இது கட்டுமானம் இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் வெளிச்சத்தில் வந்தால் நல்லா இருந்திருக்கும்.
கோபுர கலசமே கல்.
கோபுரமே கலசமே கலசம் பாருங்க.
கற்கடேஸ்வரர் எல்லாமே கல்.
அதனால தான் ஃபுல்லாக கல் இருக்குது.
ஆ, கோபுரமே ஃபுல்லும் கல். ஈஸ்வரா ஈஸ்வரா. கஜானனம் பூத கற்கட விநாயகர்.
என்ன சாமி? இப்போ இந்த மாதிரி ஈஸ்வரர் இந்த மாதிரி நிறையா இருக்குதுங்க. மொத்தம் எத்தனை அவதாரங்க கணக்கு?
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
சண்டிகேஸ்வர பெருமானே வந்தாயே அடிச்சண்டி பெருமானே போற்றி.
அம்பலத்தரசே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி, ஆடல் வல்லானே போற்றி, தீயவள் ஏந்திய திருக்கரமே போற்றி, மானும் மழுவும் ஏந்தியவா போற்றி, மங்கையொரு பாகமாய் கொண்டெழுந்தாய் போற்றி போற்றி. ஆடல் வல்லானே போற்றி, அருள்கின்ற நாயகா போற்றி போற்றி, சபாபதியே போற்றி, குஞ்சித பாதமே போற்றி.
அமிர்தகலசகஸ்தாய மகாதன்வந்தரியே நமோ நமோஸ்துதே. தன்வந்திரி, அகத்திய முனிவர், பைரவர், சூரியன், கற்கடேஸ்வரமூர்த்தி, அபூர்வ நாயகி தாயே அம்பாள் அபூர்வ நாயகியே போற்றி. பெண்ணின் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல துறங்க கழுமலவளநகர் பெண்ணின் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே. அருமருந்து நாயகி.
வாங்கிட்டேலா? வாங்கிட்டேலா? அர்ச்சனையா? அவர்கிட்ட கொடுங்க. சங்கர், அர்ச்சனை.
ஏய், இங்க வாங்க. என்ன?
தேவார பாடல் பெற்ற 42வது ஸ்தலம். கடகராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய ஸ்தலம் ஆயில்ய நட்சத்திர ஸ்தலம். தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து, ஆயுஷ்மான் பவ.